வணக்கம், இது Thadam Newsஇன் காலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் முஷ்ரிஃபா முலஷர். முதலில் தலைப்புச் செய்திகள். முக்கிய பரீட்சைகள் தொடர்பில் கல்வி அமைச்சின் அதிரடி நடவடிக்கை. கொழும்புக்கு சேவைகளை ஆரம்பிக்கும் பிரபல நாடொன்றின் விமான நிறுவனம். திடீரென தீப்பிடித்து எரிந்த ஆட்டோ, உரிமையாளர் கண்முன்னே சாம்பலாகி எரிந்த சோகம். நபரிடம் 10,000 ரூபாய் லஞ்சம் கோரல், போலீஸ் உத்தியோகத்தருக்கு விளக்கமறியல். ஆற்றிலிருந்து சடலம் மீட்பு, கொலையா விபத்தா, போலீசார் விசாரணை. குடியிருப்புக்குள் ஜோடியாக வலம் வந்த காட்டு யானைகள், பதற்றமின்றி செல்லும் சிசிடிவி காட்சி வைரல். தொடர்பான விரிவான செய்திகள். அடுத்த வருடம் முதல் சாதாரணதர மற்றும் உயர்தர பரீட்சைகளை உரிய காலப்பகுதியில் நடத்துவதற்கு கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி 2026ஆம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையை ஆகஸ்ட் மாதத்திலும் 2026ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையை டிசம்பர் மாதத்திலும் நடத்த திட்டமிட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையை அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் நடத்துவதற்கு கல்வி அமைச்சு திட்டமிட்டுள்ளது. இதற்கமைய பாடசாலை விடுமுறை உரிய காலப்பகுதியில் வழங்கப்பட வேண்டும் என கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள 2026ஆம் ஆண்டுக்கான உத்தியோகபூர்வ பாடசாலை கல்வித் தவணை அடங்கிய நாட்காட்டியில் குறிப்பிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய விமான நிறுவனமான ஏரோஃப்ளோட் கொழும்புக்கான விமானங்களை மீண்டும் தொடங்க உள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி குறித்த விமான சேவைகள் அக்டோபர் 4ஆம் திகதி முதல் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை அந்நிறுவனமானது தனது விமானங்களை வாரத்திற்கு 3 முறை இயக்க திட்டமிட்டுள்ளது. மேலும் இதற்கு இணையாக ஏரோஃப்ளோட் நிறுவனம் செப்டம்பர் 27ஆம் திகதி முதல் சீஷெல்ஸுக்கு விமான சேவைகளை தொடங்கவும் தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. நாவலப்பிட்டி தெகிந்த வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த முச்சக்கர வண்டியொன்று நேற்று அதிகாலை திடீரென தீப்பிடித்து எரிந்து சாம்பலாகியுள்ளதாக நாவலப்பிட்டி போலீசார் தெரிவித்துள்ளனர். நாவலப்பிட்டி தெகிந்த பிரதேசத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொள்வதற்காக முச்சக்கர வண்டியில் உரிமையாளர் சென்றுள்ளார். நிகழ்வில் கலந்து கொண்ட பின்னர் மீண்டும் முச்சக்கர வண்டியில் நாவலப்பிட்டி வீதியூடாக பயணித்துள்ளார். நாவலப்பிட்டி தெகிந்த வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த வேளை திடீரென தீப்பிடித்து எரிந்துள்ளது.
தீப்பிடித்து எரிந்ததில் முச்சக்கர வண்டி முழுவதுமாக எரிந்து சாம்பலாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தை அடுத்து தகவல் அறிந்து நாவலப்பிட்டி போலீசார் குறித்த பகுதிக்கு விரைந்து சென்றனர். தீ விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் நாவலப்பிட்டி போலீசார் தெரிவித்துள்ளனர். முச்சக்கர வண்டியில் ஏற்பட்ட எரிபொருள் கசிவே தீ விபத்துக்கான காரணம் என நாவலப்பிட்டி போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். 10,000 லஞ்சமாக பெற்ற போலீஸ் உத்தியோகத்தரை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 24ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பிணை பெற்றுத் தருவதாக கூறி நபரிடம் லஞ்சம் கோரிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரை லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். அம்பாறை மாவட்டம் காரைதீவு போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் 32 வயது மதிக்கத்தக்க போலீஸ் உத்தியோகத்தர் தன்னிடம் ரூபா 10,000 லஞ்சம் கோருவதாக பொது போக்குவரத்து செயற்பாட்டில் ஈடுபட்ட நபர் அண்மையில் கொழும்பில் உள்ள லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழுவிடம் முறைப்பாடு செய்திருந்தார். இதன் அடிப்படையில் ஆணைக்குழு அதிகாரிகளின் ஆலோசனைக்கமைய சம்பவ தினமான 11ஆம் திகதி வியாழக்கிழமை மாலை குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் கூறியமைக்கு அமைவாக லஞ்ச பணத்தை காரைதீவு போலீஸ் நிலையத்தில் வைத்து அந்நபர் வழங்கியுள்ளார். இதன்போது அங்கு மாறுவேடத்தில் காத்திருந்த லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் லஞ்ச பணத்தை வாங்கும் போது கைது செய்தனர். மேலும் அம்பாறை மாவட்டம் காரைதீவு போலீஸ் பிரிவில் பொது போக்குவரத்து செயற்பாட்டில் ஈடுபட்ட சாய்ந்தமருது பகுதியைச் சேர்ந்த நபரிடமிருந்து வாகன சாரதி அனுமதி பத்திரம் உள்ளிட்ட ஆவணங்களை பெற்றுக்கொண்டு வழக்கு பதிவு செய்யாமல் அவற்றை மீள தருவதற்கு குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் அந்த நபரிடமிருந்து ரூபா 10,000 லஞ்சம் கோரியிருந்ததாக ஆரம்பகட்ட விசாரணையில் இருந்து தெரியவந்துள்ளது. அத்துடன் கைதான சந்தேக நபரை நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கு லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆற்றிலிருந்து ஆணொருவரின் சடலம் நேற்று மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு கிராண்ட் பாஸ் மோளவத்த பிரதேசத்தில் உள்ள ஆற்றில் இருந்தே சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக கிராண்ட் பாஸ் போலீசார் தெரிவித்தனர். சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்தனர். 55 முதல் 60 வயது மதிக்கத்தக்க 5 அடி 4 அங்குலம் உயரமுடையவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது கொலையா அல்லது விபத்தா என்ற போர்வையில் கிராண்ட்பாஸ் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மட்டக்களப்பு புதுக்குடியிருப்பு பகுதியில் நேற்று முன்தினம் இரவு ஜோடியாக வீறு நடை போட்டு வீதிகளில் நடமாடிய காட்டு யானைகளின் CCTV காணொளி வெளியாகியுள்ளது. அண்மை காலங்களில் குடியிருப்புகள், வயல்வெளிகளுக்குள் காட்டு யானைகளின் வருகை அதிகரித்து காணப்படும் நிலையில் அதை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு பொதுமக்கள் அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். அத்துடன் காட்டு யானையின் தாக்கத்துக்குள்ளாகி உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு திசை மாறி மட்டுவாவியை கடந்து புதுக்குடியிருப்பு பகுதிக்குள் இந்த இரண்டு காட்டு யானைகளும் ஊடுருவிருக்கலாம் என மக்கள் தெரிவிக்கின்றனர். நள்ளிரவில் யானைகள் செல்லும் காட்சி அப்பகுதியில் உள்ள வீட்டிலிருந்த CCTV கேமராவில் பதிந்துள்ளது. அந்த காட்சியே தற்போது வெளியாகியுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.